எல்லாருக்கும் வணக்கம் நான் வந்து திருவற்றியூர்ல இருந்து வரேன் இந்த ஏரியால இருந்து தான் நான் வரேன் இங்க வந்துட்டு நான் எந்த கட்சி சார்பாகவோ இல்ல சுற்றுச்சூழல் சார்பாகவும் கூட நான் பேச வரல நான் வந்துட்டு சமூக நீதி சார்ந்து தான் நான் பேச வந்திருக்கேன் நான் வந்து இஸ்ரோல மாஸ்டர்ஸ் பண்ணிருக்கேங்க நெதர்லாந்து போயிட்டு வந்திருக்கேன் நான் படிச்ச பொண்ணு இந்த ஏரியால இருந்து வர பொண்ணுங்க இங்க வேணும் அப்படின்னு கேட்டவங்க எல்லாருமே சொல்லற ஒரே விஷயம் வேலை வாய்ப்பு நான் ஒத்துக்கிறேன் வேலை கண்டிப்பா வேணும் வேலை வாய்ப்பு தேவை ஆனா அது வேண்டாம் சொல்றவங்க பலதரப்பட்ட பாயிண்ட் சொன்னாங்க நீ திருவத்தூர்ல இருந்து வந்திருக்கியா நீ எங்க இருந்தோ வந்து வந்து ஏன் பேசுற அப்படின்னு கேட்டா பெரியார் ஈரோட்ல தானே இருந்தாரு ஈரோட்ல மட்டும்தான் அரசியல் பண்ணாரா எல்லாருக்கும் வந்து தானே சமூக பேசிட்டு இருந்தாரு அப்போ நம்ம மக்கள் வந்துட்டு வளரவே கூடாது

அவ்வளவுதான் செப்பாக்கம் அப்படின்னு ஊர் இருக்கு ஐயா எண்ணூர் பக்கத்துல அந்த கோலாஷ் பாண்டுக்கு பக்கத்துல செப்பாக்கம் அப்படின்னு ஊர் இருக்கு அங்க இருக்கிறவங்க நம்மளாச்சு இங்க நிலம் இல்லாம வாடகை வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம் அவெல்லாம் அங்க நிலத்தை வச்சிருந்தான் அவனோட நிலத்தை வாங்கி தான் அங்க கோலாஷ் பாண்ட வந்து வைக்கிறாங்க சரிங்களா அப்ப அவன் என்ன சொல்லி வைக்கிறான் நீ நிலத்தை கூடு நான் வந்து உனக்கு வேலை வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லிதான் வைக்கிறான் இன்னி வரைக்கும் அவன் நிலம் அங்கதான் இருக்கு சாம்பலுக்கு மத்தியில அவன் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கான்

இமேஜ் எடுத்து பாருங்க நைன்டீன் செவன்டி டூல கூகுளோட சேட்டலைட் இமேஜ் எடுத்து பாருங்க அங்க வந்துட்டு நமக்கு தெளிவா தெரியும் இந்த ஏரியா ஃபுல்லாவுமே அக்ரிகல்ச்சர் லேண்டும் சால்ட் பேண்ட்ஸும் மட்டும் இருந்துச்சு இவங்க சொல்றாங்க நாங்க இங்க தான் இருந்தோம் எங்களுக்கு தான் வேலை வாய்ப்பு எங்களுக்கு தான் வேலை வாய்ப்புன்னா நம்ம எல்லாம் சரி நம்ம இருக்கிறோம் நமக்கு தான் வேலை வாய்ப்பு ஆனா இவ்வளவு வீடு இருக்கு இவங்க எல்லாம் எங்க இருந்து வந்தாங்க இங்க இருந்து தான் வேலை கிடைச்சாங்க நீங்க சொல்லுங்க உங்க இங்க இருக்கிறோம் இங்கதான் தமிழ்நாட்டு திருவத்தூரோட பழைய அந்த காலத்துல இருந்து இருக்கோம் நமக்கு வேலை கிடைச்சதா அதனால இதுக்கு மேல ஏமாறாதிங்க தயவு செஞ்சு நன்றி